Hi friends, Chennai v Cooking & Vlogs வணக்கம். வாங்க இன்றைக்கி ப்ரெட்டும் கார்ன் சீஸ் வச்சு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இப்போ வீட்டில் எல்லோரும் ஹாலிடேஸில் வீட்டில் சும்மா தான் இருப்பாங்க லீவில். அப்போ எதனா ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். இங்கே பாருங்கள், நான் கார்ன் எடுத்திருக்கேன். ஒரு 2 கார்ன், ஒரு குடமிளகா எடுத்திருக்கேன். பாருங்கள், இதை வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். நான் கார்னை வந்து குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் விட்டு நான் அவிச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த அவிச்சு எடுத்ததை நம்ம வந்து நல்லா கத்தியை வச்சு பாருங்கள், கத்தியை வச்சு நம்ம அரிஞ்சு எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரிஞ்சால் வந்துடுங்க அது. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டு என்ன பண்ணலான்னா, இது ஒரு மிக்சியில் போட்டு நம்ம ஒரு திருப்பு திருப்பி எடுத்துக்கிட்டால் அந்த ப்ரெட்டில் வைக்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரிஞ்சு எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கும்போது நம்ம எதனா ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா அவங்கள வந்து வெளியில் இருக்க எந்த பொருளும் கேட்க மாட்டாங்க. நம்ம வீட்லேயே டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதுனால அதை சாப்பிட்றதுக்கு விரும்புவாங்க எல்லோரும். பாருங்கள், இது மாதிரி சுற்றி சுற்றி நம்ம அரிஞ்சிட்டு அதை ஒரு மிக்சியில் போட்டுக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இதை மிக்சியில் போட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டிங்கன்னா அது நல்லா ஒன்றும் பாதியமாக குழ குழன்னு ஆகிடும். அது வந்து நம்ம ப்ரெட்டில் வைக்கும்போது கொஞ்சம் சாப்பிடும் போது ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் சாப்பிடும் போது குத்தாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். மென்று சாப்பிட்றதுக்கு ப்ரெட்டோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போது பாருங்கள், குடமிளகாவை நான் நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடியாக. இப்போ நம்ம குடமிளகாவை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாய் எடுத்து சூடு பண்ணிவிட்டு அதில் பாருங்கள் கொஞ்சம் பட்டர் போட்டிருக்கேன். அந்த பட்டரில் வந்து இப்போ நம்ம குடமிளகாவை ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த குடமிளகா நல்லா பெரட்டிட்டு சும்மா இந்த குடமிளகாக்காக நம்ம என்ன பண்ணால் பெப்பர், மஞ்சாத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாம் வந்து ரொம்பலாம் போடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கன்னா இந்த குடமிளகாக்காக இது ஒரு டேஸ்ட்டு. அந்த ஸ்வீட் கார்னும் இதுவும் சேரும்போது ரெண்டும் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அது சாஸ் தொட்டு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டியாகவே இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்க எல்லாருக்குமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க.
இது கூட நம்ம சீசனிங்காக chilli flakes, oregano, cheese, butter, அப்புறம் அந்த ஸ்ப்ரெட் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃப் அது மேலே ஆட் பண்ணிக்கலாம். அது மேலே நீங்கள் ப்ரெட்டு மேலே ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க.
நம்ம ஆல்ரெடி துருவி வச்ச கார்னையும் அது மேலே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க அது மேலே. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம ஆரிகேனோவும் சில்லி ஃப்ளெக்ஸும் மேலே தூவிக்கலாம். இது சீசனிங்காக. நம்ம தோசைக்கல் இல்லைனா பேனில் இந்த மாதிரி நிறைய பட்டர் ஆட் பண்ணி அந்த ப்ரெட்டை போட்டு திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நீங்கள் ரோஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பரான கிறிஸ்பாக கோல்டன் ப்ரௌனோட சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ஈஸியான ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் புது ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன்.